ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி ஒன்பதில் KANDHAR ANDHAATHI பாடல் ஏழு திமிர திமிர என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன்.
திமிரத் திமிரக் கதரங்க கோப செவ்வேலகை வேல் திமிரத் திமிரக் ககுலாந்தகவரைத் தேன் பெருகும் திமிரத் திமிரத்தனை யாவியாளுமென் சேவகனே திமிரத் திமிரக் கனலாய சந்தன சீதளமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஏழு திமிர திமிர என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. திமிர இருள் நிறைந்ததும் திமிரிக்க திமிங்கலத்திற்கு வாசஸ்தலமாக இருப்பதுமான தரங்கம் சமுதிரத்தை கோப கோபித்த செவ்வேல் சிவந்த வேலாயத்தை உடையவனே கைவேல் கையில் உள்ள வேலாயுதமும் திமிரத் திமி வழுங்கும்படியாகிய குன்றிய இரக்க குலத்தக ராட்சச குலத்தின் யமன் போன்றவனே திமி குன்றிய வரைந்தேன் பெருகு மலையின் மீதிலிருந்து தேன் ஆறு போல பெருகும் உத்திமிர் காட்டு ஆற்றின் வளர்ப்பதை உடைய வள்ளி நாயகியே அத்திமிர் யானையால் வளர்க்கப்பட்ட தேவசேனா நாயகியே அதனை மிகவும் ஆவி ஆளும் என்னை அணைத்து எனது ஆவியை காப்பாற்ற வேண்டும் என என்று சல்லாபம் பேசுகின்ற சேவகனே வீரனே திமிரத் திமிர் பூச பூச கலனாய் நெருப்பை போல தக்கியிருக்கிறது. சந்தன சீதளமே சந்தனம் முதலிய குளிர்ந்த வஸ்துக்கள் எல்லாம். பொழிப்புரை. திமிங்கலம் வாழும் இருண்ட கடலை கோபித்து ஐவேலை எரிந்தவனே வேலும் மயங்கும்படியாக அரக்கர்களை குத்தி அவர்கள் குலத்தை அழித்தவனே உன்னை விரிந்திருப்பதால் குளிர்ந்த வஸ்துக்கள் எல்லாம் என்னை தகிக்கின்றன என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.